உலகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு குளிர்போர் கால ரகசியம் மீண்டும் விவாதத்திற்குள் வந்துள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்கா மற்றும் இந்தியா இணைந்து நடத்திய ஒரு ரகசிய பணியின் போது ஒரு அணு சாதனம் இந்திய ஹிமாலயத்தின் பனிமலைகளுக்கிடையில் காணாமல் போனது. இந்தச் சம்பவம் நடந்து பல தசாப்தங்கள் கடந்திருந்தாலும், பனியில் புதைந்து கிடக்கும் அந்த சாதனம் இன்றளவும் மனிதகுலத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தலாகவே கருதப்படுகிறது. இந்த சம்பவம் 1965ஆம் ஆண்டில் நடந்தது. சீனாவின் அணு சோதனைகளை கண்காணிப்பதற்காக ஹிமாலயத்தில் உள்ள நந்தாதேவி மலையின் உச்சியில் அணு ஆற்றலால் இயங்கும் ஒரு சென்சார் கருவியை நிறுவுவதுதான் அந்த ரகசிய பணியின் நோக்கமாக இருந்தது. இந்த கண்காணிப்பு கருவிக்கு மின்சாரம் வழங்குவதற்காக கதிரியக்க புளூட்டோனியம் கொண்ட ஒரு அணுமின் உற்பத்தி கருவி பயன்படுத்தப்பட்டது. கடுமையான பனிப்பொழிவும் மோசமான வானிலையும் காரணமாக இந்த பணி பாதியிலேயே கைவிடப்பட்டது. திரும்பிச் செல்லும்போது அந்த அணு சாதனம் மலையின் பனிமடிப்புகளுக்குள் விட்டுவிடப்பட்டது. பின்னர் அந்த சாதனத்தை மீட்டெடுக்க பலமுறை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் அவை அனைத்தும் தோல்வியடைந்தன. இந்த சம்பவம் நடைபெற்று 50 ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்ட நிலையில் அந்த அணு சாதனம் இன்னும் ஹிமாலய பனிக்கடியில் புதைந்தே கிடக்கிறது என நம்பப்படுகிறது. மிகப்பெரிய கவலை என்னவென்றால், பனிமலைகள் உருகும்போது அந்த சாதனத்தில் உள்ள புளூட்டோனியம் அருகிலுள்ள நதிகளில் கலந்து நீர்வளங்களை மாசுபடுத்தும் அபாயம் உள்ளது என்பதே. கங்கை நதி உட்பட பல முக்கிய நதிகளின் பிறப்பிடங்கள் இந்த பகுதிகளில்தான் அமைந்துள்ளன. புளூட்டோனியம் நீரில் கலந்தால் இந்தியாவிலும் பிற நாடுகளிலும் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு கடுமையான உடல்நல பாதிப்புகள் ஏற்படக்கூடும்.